ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதம் முழுக்க உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தான். இந்த கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்னெல்லாம் வந்து பாதகமாக இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் உங்களுடைய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே மாதத்தினுடைய தொடக்கத்தில் மூன்று கிரகங்களும் ஐந்தாவது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. இதனால் உங்களுடைய திறமைகளை பல இடங்களில் நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்த முடியும். அடுத்ததாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறாருங்க. அதாவது டிசம்பர் நாலாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாரு. சனி பகவான் மாதம் முழுக்க உங்களுக்கு ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். பொதுவாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளுக்கு ஏற்ப பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது டிசம்பருடைய முதல் பாதி உங்களுக்கு ரொம்ப நல்லாவும், பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஆற்றல், தைரியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். இந்த டிசம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நீங்கள் கோவப்படுறதையும் சிந்தித்துக்கிட்டே இருக்கிறதையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. பழைய நண்பர்கள், உறவினர்களோட மனக்கசப்புகள் எல்லாம் ஏற்படாமல் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. நிதிநிலை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே பதினோராவது வீட்டை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதத்தினுடைய முதல் பகுதியில் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். இருந்தாலுமே பிற்பாதி பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. பிற்பாதியில் உங்களுக்கு செலவுகள் தான் இருக்குது. இது பெரும்பாலும் சுப செலவுகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சுப செலவுகளோ இல்லது நல்ல காரியங்களுக்காகவோ அப்படி தான் இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. நிதி சார்ந்த விஷயங்களில் மட்டும் முடிவெடுக்கும் பொழுது அவசரப்படாதீங்க. பொறுமையாக நிதானமாக யோசிச்சதுக்கப்புறமா செய்யுங்க, அதுதான் நல்லது. தொழில் மற்றும் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுதுங்க. ஏன்னா கடினமான உழைப்புக்கான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். வேலை இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம், புதிய பதவிகள் கிடைக்கலாம். ஸோ எது எது கொடுத்தாலும் நீங்கள் நல்ல கவனத்தோடு வந்து செய்து முடிப்பீங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு விரும்புவாங்க. அப்படி வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த டைமில் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல சம்பளத்தோடயே கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. விற்பனை மற்றும் சந்தைப்படுத்துதல் இருக்கக்கூடியவர்களுக்கு கடினமான உழைப்பு தேவைப்படலாம். ஏன்னா விற்பனை அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதை நம்ம செய்துட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து வெற்றியாளர். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கல்வி, ஆரோக்கியம் அது சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் அடிக்கடி ஏற்படும். அதனால் உணவில் அக்கறை எடுத்துக்கோங்க. நீங்கள் சரியான உணவை தான் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத பொறுத்தும், சரியான நேரத்தில் சாப்பிட்றீங்களா, சரியான அளவில் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறது முக்கியம்தான். ஏன்னா நம்ம டயத்துக்கு சாப்பிட்றோம் அப்படின்ற நினச்சாலுமே கூட நம்ம என்ன உணவுகளை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது கவனிக்கப்படாமல் விட்டுறோம். அதனாலேயே பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இந்த காலகட்டங்கள் அந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த காலகட்டங்கள் கல்வியில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட கவலைப்படக்கூடாது. தைரியத்தோட நீங்கள் நல்லா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்களை அடைய முடியும். படிப்பில் சிறப்பாக செயல்படுறதுக்கான ஒரு மாதம் தான். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வெளிநாடு போய் படிக்கணும்னு விரும்புகிறீங்களா? இந்த டைமில் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும், வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சண்டை சச்சரவுகள்லாம் எதுவும் இருக்காது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை கிடைக்கும் பொழுது அந்த இடத்துல அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அதனால் குருவோட பார்வை உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. சொல்லப்போனால் கணவன் மனைவியினுடைய உறவு ரொம்ப நல்லா இருக்கும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் இருக்கிறதுனால சண்டைகளோ கருத்து வேறுபாடுகளோ ஏற்பட்டாலுமே கூட அதை உடனடியாக நீங்கள் நிவர்த்தி பண்ணிப்பீங்க. அதுக்கான நிதானம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். நிதானத்தோடு இருங்க. குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் மட்டும் உங்களுக்கு அப்பப்போ சின்ன சின்ன கவலைகளானது ஏற்படலாம். ஸோ அவங்களுடைய உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், கல்வி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அவங்கள பற்றின கவலைகள் தான் அதிகமாக இருக்கும். குடும்பம் பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள் ஏற்படும். ஏற்பட்டாலுமே கூட அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகலாம். நீங்கள் நினைத்த நேரத்தில் நடக்காமல் போகலாம். ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும். கவலைப்படாதீங்க. அந்த மாதத்தினுடைய இறுதியில் நிச்சயமாக அந்த விஷயம் நடக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்க போகுது. பொதுவாகவே கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப அபரிவிதமாக தான் இருக்குது. ஏன்னா கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே இந்த டிசம்பரில் செய்ய முடியும். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணாதிசயமே, எதிரியாகவே இருந்தாலுமே வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ரொம்ப வந்து பண்பாடோடு நடந்துப்பாங்க. ஸோ இது நம்மளுடைய தமிழர் பண்பாடு தான். ஆனால் மற்ற ராசிக்காரர்களுக்கு கூட கோபங்கள் வரலாம், ஏதாவது ஒன்று சண்டை போடலாம், பிரச்சனை பண்ணலாம், மதிக்காமல் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் கடகராசிக்காரங்க அப்படி கிடையாது. எல்லாத்துலேயுமே நிதானமாக இருக்கக்கூடியவங்க தான். அஷ்டம சனியால் ஒரு சில பாதிப்புகளை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் தான், நான் அதாவது மார்ச் வந்துருச்சுனாவே உங்களுக்கு அஷ்டம சனி முழுமையாக விலகிடும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அஷ்டம சனி உங்களை விட்டு நீங்கி அடுத்ததாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்கு வந்து போக போகுது. ஸோ உங்களுக்கு இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்குது. ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல பகை எதுவும் இருந்ததுன்னா இப்போலாம் வந்து மாறிடும். ஏற்றத்தாழ்வை பார்க்காம எல்லாருக்கூடயும் சேர்ந்து சகஜமாக வந்து வேலை செய்யுங்க. அப்படி நீங்கள் பழகிட்டு வரதுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கும்.
ஏன்னா அந்த ஒரு குணம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம் அதிலிருந்து. அதே மாதிரி தான் வேலை செய்யக்கூடியவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும், குறிப்பாக மளிகை கடை வச்சுருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த டிசம்பரில் வந்து நல்ல லாபம் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கொள்முதலை நீங்கள் பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேமிப்பும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவிகளுக்கு, குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பரில் கணவருடைய நலனுக்காக நீங்கள் பல விஷயங்களை வந்து செய்வீங்க. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பீங்க. இயல்பாகவே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து தான் போவாங்க. இந்த காலகட்டங்களும் அப்படி தான் இருக்குது. ஸோ பல விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்கறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். மாமியாரை மதித்து கணவனுடைய அன்பை வந்து நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. இதனால் குடும்ப தலைவிகள் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான கலைப்பொருட்களை எல்லாம் வாங்கி வீடை எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக மாற்றுவீங்க. ஸோ அதற்கான ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா நீங்கள் வெளி மாநிலத்தில் இருந்து வேறு மொழியில் வந்து நடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு அழைப்புகள் கிடைக்கும். அதாவது நிறைய விஷயங்களில் நீங்கள் இப்போ வந்து செயல்பட போகிறீங்க. நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். முழுமையாக எல்லாத்தையும் வந்து எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் இந்த ஒப்பந்தத்திலலாம் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா நல்லா படிச்சுட்டு போடுங்க. ஏன்னா இல்லைன்னா பின்னாடி வந்து பிரச்சனையாக போயிடும். எப்போதுமே வந்து எதுவும் பார்க்காம செய்யக்கூடாது. மாணவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் விளையாட்டுத்தனம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு விளையாட்டுத்தனத்தெல்லாம் கைவிட்டுட்டு கல்வியில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காக கவனம் செலுத்தி படிங்க. அதிக மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா உங்களை மட்டும் கிடையாது, உங்களுடைய பெற்றோர்களை, ஆசிரியர்களை, உங்களுடைய நலம் விரும்பிகளை எல்லாத்தையுமே வந்து சந்தோஷப்படுத்தும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து செய்ய முடியும். முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய மதிப்பெண்கள் உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்களும் உறுதியாக கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் வந்து ரொம்ப மாற்றமாக தான் இருக்க போகுது. அதாவது ஒரு சில மாதங்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான் எல்லாத்தையுமே வந்து நிர்ணயம் செய்யுது. அதில் இந்த டிசம்பரை வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்ற பட்சத்தில் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா உழைப்புக்கான அங்கீகாரம் எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் தான் வந்து கிடைக்க போகுது. இது வரைக்கும் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் இனியெல்லாம் அப்படி இல்லை, நல்லாவே இருக்குது. கடினமான உழைப்புக்கான பலன்களை எல்லாம் அடைவீங்க. நிதிநிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. இருந்தாலுமே கூட அப்பப்போ ஏற்படக்கூடிய சின்ன சின்ன செலவுகளை கூட திட்டமிட்டு செய்யுங்க. எதிர்பாராத நேரத்தில் வரக்கூடிய செலவாக கூட இருக்கலாம். ஆனால் அதை சரியாக திட்டமிட்டு செய்யும் பொழுது நம்மளால் அளவாக வந்து செய்ய முடியும்.
ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை. கண்டிப்பாக ஒவ்வொருவருமே வந்து கவனமாக தான் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் அஷ்டம சனியானது விலகக்கூடிய ஒரு நேரம் இல்லையா? அதனால் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புகளை காட்ட தான் செய்யும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் விழிப்போடு இருந்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில் புரிதல், பொறுமை இதெல்லாம் நீங்கள் வளர்த்துக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அந்த இடத்துல புரிதல் இல்லை, இல்லை பொறுமை இல்லை அப்படின்னா அந்த சின்ன விஷயம் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து மாறிடும். அதனால தான் நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுமையும் புத்திசாலித்தனத்தையும் வந்து பயன்படுத்துங்க. சொல்லப்போனால் புரிதல் ரொம்ப முக்கியமானது. இந்த புரிதல் இல்லாமல் தான் இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுகளுக்குள்ளே நிறைய விரிசல்கள் ஏற்படுது. அதனால் புரிதலை வளர்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்கள் இன்னும் உங்களுக்கு நல்லா இருக்கணும். ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் இதெல்லாம் உங்களை வந்து நெருங்கவே கூடாது அப்படின்னா கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளில் இங்கே அபிராமி அந்தாதியை வந்து பாராயணம் செய்துட்டு வாங்க. ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். அபிராமி அந்தாதி வந்து படிக்க தெரியாதவர்கள்லாம் நீங்கள் ஃபோனில் கூட போட்டு கேட்கலாம். டெய்லியுமே இந்த மாதிரியான நல்ல ஸ்லோகங்களையும் நல்ல பாடல்களையும் தெய்வீக பாடல்களையும் நீங்கள் வந்து கேட்கும் பொழுது உங்களுக்கும் அந்த சக்தி கிடைக்கும், பலம் கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும், நேர்மறை எண்ணங்கள் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதனால தான் பாடல்கள் படிக்க தெரியலனா கூட போட்டு கேளுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இதுவே உங்களுக்கு போதும். இந்த வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் இந்த விஷயத்தை செய்திடுங்க. ஆன்மீக ரீதியாக இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் கடகராசி என்பர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.